ஃபஸ்ட்டு லைவ் போட்டேங்க. லைவ் போட்டது ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே காமிச்சிச்சிங்க. இப்போ ரெண்டாவது ட்ரை பண்ணியிருக்கிறேன், இங்கிலீஷில் காமிக்காதுன்னு செட்டிங்ஸ்லுமே மாற்றிட்டு வந்துட்டு வந்துட்டுருக்கேன். சரி, மாற்றிட்டு வந்திருக்கிறேன். எப்படின்னு வருதுன்னு பார்ப்போம் கமெண்டு. ஆமாம், வாங்க எப்படி வருதுன்னு பார்த்துட்டு, ஆமாம் கமெண்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு செட்டிங்ஸில் போய் வேறு மாதிரி இன்னும் மாற்ற வேண்டியதாங்க. ஃபுல்லாக தமிழ் ஆக்கிட வேண்டியதான் செட்டிங்ஸில் போய் மாற்றிட்டு. ம் கமெண்ட் வரல வரலையா நாளைக்கு லைவ் போடும்போது ஃபுல்லாக தமிழ் ஆக்கிட வேண்டியதாங்க. ம் சொல்லுங்கள் விக்னேஷ், ஹாய். ஃபஸ்ட்டு கமெண்டா? தேங்க்ஸுங்க விக்னேஷ், thanks. ஓ, மறுபடியும் இப்படி தாங்க வருது, இங்கிலீஷ் தான் வருதுங்க மறுபடியும். ஃபஸ்ட் லைக் பண்ணிட்டீங்களா? Thanks Vignesh, thanks bro, thanks Vignesh bro. இதுக்கு முன்னாடி லைவ் போட்டேன் ப்ரோ. ஆமாம், லைவ் போட்டதில் ஃபுல்லாக இங்கிலீஷாக வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் இங்கிலீஷில் தான் வருது. ம் ஆ சாப்பிட்டேன் ப்ரோ, சப்பாத்தி சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட விக்னேஷ் ப்ரோ? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். ம் ஆமாம் ப்ரோ. ரித்தீஷ், ரித்தீஷ் ஹாய்ங்க, ஹாய்ங்க ரித்தீஷ், ஹாய். சொல்லுங்கள். Nine six four zero two I D வந்திருக்கிறீங்க, hi. Nine six zero two I D வந்திருக்கிறீங்க, ஹாய். உங்கள் பேர் சொல்லுங்கள். நிவேதா, நிவேதா ஹாய்ங்க.
சொல்லுங்க மகாராஜா, என்ன சொல்றீங்க? மிராண்டாவா வரேண்டாவா? மரேண்டான்னு சொல்றீங்களா? ஓஹோ, சரி சரி. Where is the band? Thalapathy அண்ணனோட பேண்டுங்க. ஆமாம், சொல்லுங்க கரிஹரன். ஹிந்தியா? ஹிந்திலாம் வராதுங்க, தமிழ்லேயே டைப் பண்ணுங்க. ஹரிஹரன், நம்மளுக்கு ஹிந்திலாம் வராதுங்க. ஆமாம், சொல்லுங்க தனுஷ்கா. ஹாய். செட்டிங்ஸ் பண்ணேன் ப்ரோ, பண்ண முடியல ப்ரோ செட்டிங்ஸு. மறுபடியும் எல்லாத்துக்கும் இங்கிலீஷில் தான் வருது ப்ரோ. இனிமேல் நாளையிலேருந்து லைவ் போடும்போது ஃபுல்லாக தமிழ் ஆக்கிட வேண்டியதான் ப்ரோ, லைவ் போடும்போது மட்டும். ஆமாம், ஆ கண்டிப்பாக தளபதி அண்ணனுக்கு தான் கண்டிப்பாக. ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ. யாருக்காவது ராசி சொல்லணுமாங்க? உங்களுக்குரிய ராசிக்குரிய பலன் பார்த்து சொல்கிறேன். யாரும் ராசியோட பலன் பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன ராசி சொல்லுங்கள், உங்கள் ராசிக்குரிய பலன் சொல்கிறேன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன அதோட பலன் சொல்கிறேன், இன்னைக்குள்ள பலன் சொல்கிறேங்க. யாரும் ராசி பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குதா ப்ரோ? நான் சின்ன வயசுலேருந்தே தளபதி அண்ணன் ஃபேன் தான். ஆமாம். தனுஷா ப்ரோ? தனுஷ் ராசி உள்ளவங்களுக்கு வந்து இன்னைக்கு ராசிக்குரிய பலன் வந்து என்னன்னா பயணம், பயணம் மூலம் லாபம். அப்படின்னு என்ன அர்த்தம் ப்ரோ? ஒரு பயணத்தை வச்சு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் இன்னைக்கு. இப்போ ரெண்டாவது வந்து என்னன்னா கல்வி, போட்டி விஷயங்களில் வெற்றி. மூணாவது வந்து என்னன்னா தன்னம்பிக்கை உயரும் தனுஷ் ராசி உள்ளவங்களுக்கு. அஜய், நான் சொன்னது எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடந்துச்சா இன்னைக்கு? நானே சொல்லலை, ஒரு ஜாதகாரங்க வந்து ஒரு சேனலில் வந்து டெய்லி போடுவாங்க, ஒரு ஒரு அட்டவணை டேபிள் மாதிரி போடுவாங்க. அதை எழுதி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதான். தனுஷு அஜய் ப்ரோ, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடந்துச்சா அன்னைக்கு? பயணம் மூலம் லாபம், அப்புறம் கல்வி போட்டி விஷயங்களில் வெற்றி, தன்னம்பிக்கை உயரும். ஆமாங்க அஜய் ப்ரோ. அஜய், இந்த one who is responsible for the solution. Ninth நைன்த்னு ஒரு ஐடி வந்துருக்கிறீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். நைன்த்துன்னு ஒரு ஐடி வந்திருக்கிறீங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். அஜய் ப்ரோ, உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சா நடக்கலையா? நான் சொன்னது ஏதாட்டும் ஒரு விஷயம் நடந்துச்சா ப்ரோ நீங்கள் வாங்க உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நான் சொன்னது? இதான் இன்னைக்கு உங்கள் ராசிக்குறி பலன் இன்னைக்கு. சொல்லுங்க கற்பகவல்லி. கற்பகவல்லி ஹாய். கற்பகவல்லி சாப்பிட்டீங்களா? நைட் என்ன டின்னர்? ஹாய்ங்க. ஃபஸ்ட்டு சொன்னது மருந்து. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? பயணம் மூலம் லாபம். அதுவா? பயணத்தை வச்சு இன்னைக்கு லாபம் கிடைக்கிற நாள் இன்னைக்கு உங்களுக்கு. அதான் ஃபஸ்ட்டு சொன்னேன். அதுவா நடந்துச்சா ப்ரோ இன்னைக்கு? Okay Ajay bro, okay bro, okay bro. நடந்தால் ஓகே தான் ப்ரோ. ஏன்னா நானே இதை வந்து நான் சொல்லலை, ஒரு சேனலில் டெய்லி அட்டவணை மாதிரி போடுறாங்க இன்னைக்கு இன்னைக்கு ராசிக்குறி பலன் அப்படின்னு. அதே எழுதி நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆமாங்க அஜய், நானே சொல்ல மாட்டேன். ஆ ஓகே வாங்க. ஓ அப்படியாங்க Ajay, okay Ajay, okay okay. சொல்லுங்கள் கனகவெல்லி, என்ன சொல்கிறீங்க? This is the same as. ஓ அப்படியா? Okay Karpagavalli, okay okay okay. ரிஷபம் ராசியா? ரிஷபம் ராசி உள்ளவங்களுக்கு வந்து ராசிக்குரிய பலன் வந்து என்னன்னா செலவுகள் அதிகரிக்கும் ஒன்றாவது. ரெண்டாவது வந்து தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். இன்னைக்கு ரிஷப ராசி உள்ளவங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிற நாள் இன்னைக்கு. அப்புறம் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஆமாம், அதான் இன்னைக்கு ரிஷபம் ராசி உள்ளவங்களுக்கு வந்து இன்னைக்கு பலன். சொல்லுங்க நைன்த் ரிஷபம் ராசி உள்ளவங்க சொன்னேன், கவனிச்சிட்டு இருந்தீங்களா? சொல்லுங்க ராஜசேகர் ஹாய். பிரான்ஸ் ஃபேன்சி மிதுனம் சதீஷ் கிருஷ்ணன் மணிகண்டன் ஹாய். சொல்லுங்க Rajasekar sweet potatoes. Okay Rajasekar, sorry but I have a problem. ஓ அப்படியாங்க ரிஷபம், சரிங்க அப்படியாங்க நைன்த். நீங்கள் அதான் போட்டிருக்கிறாங்க ராசிக்குரிய பலன் இன்னைக்கு ரிஷபம் ராசிக்குரிய பலன். ஆமாம் ஓ அப்படியா? ஓகேங்க, ஓகே ஓகே. அப்போ நடந்திருக்கு நான் சொன்னது இன்னைக்கு. ஓகேங்க, ஓகே. யாரோ மிதுனம் ராசி உள்ளவங்க யாரோ கேட்டாங்களா? யாரு? ஓ நைன்த்து ப்ரோ, நீங்கள் ப்ராஜெக்ட் ஃபீஸ் கேட்டீங்களா? Okay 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 okay. சொல்லுங்கள் Satish Krishnan, I am happy, சந்தோஷமாக இருக்கிறீங்களா? Okay Satish Krishnan, okay okay okay. வேறு யாரும் ராசிக்குரிய பலன் பார்க்க ஆசைப்படுறீங்களா? வேறு எந்த நண்பர்களாட்டு ராசிக்குரிய பலன் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? பார்க்கணுன்னா உங்களுடைய ராசி சொல்லுங்கள், அதுக்குரிய பலன் இன்னைக்குள்ள பலன் உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன். ஆமாம். ம் சொல்லுங்கள் அபிநயா. ரிஷபம், ரிஷபம் ராசிக்கு நான் இப்போதாங்க சொன்னேன், செலவுகள் அதிகரிக்கிற நாள் இன்னைக்கு. ரெண்டாவது வந்து தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஆமாம், ரிஷபம் ராசி உள்ளவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடந்துச்சா இன்னைக்கு? மிதுனம் சதீஷ் கிருஷ்ணன் ஒரு ப்ரோ வந்து மிதுனம் ராசி உள்ளவங்களுக்கு கேட்டிருக்கிறீங்க. மிதுனம் ராசி உள்ளவங்களுக்கு வந்து தொடர்பு தொடர்பு மற்றும் பேச்சாற்றல் மூலம் வெற்றி கிடைக்கும். மிதுனம் ராசி உள்ளவங்களுக்கு மிதுனம் ராசி உள்ளவங்களுக்கு வந்து ஒரு ராசிக்குரிய பலன் வந்து என்னன்னா அன்னைக்கு தொடர்பு மற்றும் பேச்சாற்றல் மூலம் வெற்றி கிடைக்கிற நாள் இன்னைக்கு. உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சா அன்னைக்கு? அதுக்குரிய பலன், அதுக்குரிய அர்த்தம் வந்து என்னன்னா, ஒரு ஆள்கிட்ட நீங்கள் பழகுறீங்கன்னா அதான் தொடர்பு. என்னென்னு வந்து என்னன்னா பேச்சாற்றல். ஒருத்தவங்க நீங்கள் பேசுறீங்கன்னா அவங்க மூலமாக வந்து வெற்றி கிடைக்கிற நாள். ரெண்டு விஷயத்துல வெற்றி கிடைக்கும், தொடர்பு மற்றும் பேச்சாற்றல் மூலம் வெற்றி கிடைக்கிற நாள். இதான் மிதுனம் ராசிக்குரிய பலன் இன்னைக்கு. ஆமாங்க, மிதுனம் ராசி யார் கேட்டீங்க? உங்க வாழ்க்கையில நடந்துச்சா? பதில் சொல்லுங்க, பதிலே காணும். உங்க வாழ்க்கையில நடந்துச்சாங்க இன்னைக்கு? ராஜசேகர் thanks bro. Rajasekar ரொம்ப நன்றி, thanks. இருபது ரூபா சென்ட் பண்ணியிருக்கீங்க. சூப்பர் சாட் இருபது ரூபா சென்ட் பண்ணீங்க ராஜசேகர், thanks bro, thanks.
சொல்லுங்க கற்பகவல்லி, I am sorry. எதுக்கு சாரி சொல்றீங்க? மோகன், மோகன் ஹாய் ப்ரோ, ஹாய் மோகன். உங்களுடைய ராசி சொல்லுங்க, எனக்கு ராசிக்குரிய பலன் பார்த்து சொல்றேன். சொல்லுங்க ராஜசேகர், துலாம் ராசிக்கு சொல்லணுமா? துலாம் ராசிக்கு இன்னைக்கு ராசிக்குரிய பலன் வந்து என்னன்னா, நல்ல செய்தி கிடைக்கும், நல்ல செய்தி கிடைக்கும். அப்புறம் படைப்பு துறையில் முன்னேற்றம். துலாம் ராசி உள்ளவங்களுக்கு இன்னைக்கு ராசிக்குரிய பலன் வந்து என்னன்னா, நல்ல செய்தி கிடைக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து படைப்பு துறையில் முன்னேற்றம். உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சா அன்னைக்கு ராஜசேகர்? ரெண்டு விஷயம் ஏதாவது விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சா அன்னைக்கு? சொல்லுங்க. மூர்த்தி, மூர்த்தி மூர்த்தி ஒரு ப்ரோ வந்து மேஷம், மேஷம் ராசிக்குரிய இன்னைக்கு ராசிக்குரிய பலன் கேட்டிருக்கிறீங்க. மேஷம் ராசிக்கு இன்னைக்கு பலன் வந்து என்னன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சி. இரண்டாவது வந்து என்னன்னா, முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் நாள். உங்க குடும்பத்துல வந்து இன்னைக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்னன்னா, முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் நாள். நீங்க ஏதாட்டும் முயற்சி பண்ணியிருக்கீங்கன்னா அந்த முயற்சிக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கிற நாள் இன்னைக்கு மேஷம் ராசி உள்ளவங்களுக்கு. சொல்லுங்க ராஜசேகர், I am so sorry. ஏன் என்னாச்சு உங்க வாழ்க்கையில் நீங்க நடக்கலையா அன்னைக்கு? என்ன சொல்றீங்க? சொல்லுங்க பூவரசன், பூவரசன் என்ன ஏதோ பேட் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மகிழ்ச்சிலாம் இல்லையா? என்ன மூர்த்தியா இப்படி சொல்றீங்க? மகிழ்ச்சி இருக்கணுமே இன்னைக்கு. மூர்த்தியா சொல்லுங்க மூர்த்தியா, மகிழ்ச்சி இருக்கணுமே இன்னைக்கு, இல்லையா? என்னங்க சொல்ற இப்படிலாம் சொல்றீங்க? மகிழ்ச்சி இருக்குமே கண்டிப்பா. ம் சரிங்க. ஒரு ஜாதகக்காரங்க நான் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன் ஒரு ஜாதகர் அண்ணனை. அவங்க டெய்லி ஒரு அட்டவணை மாதிரி போடுறாங்க, பன்னெண்டு ராசிக்குரிய பலன். அதை எழுதி வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதாங்க. ஆமாங்க, சிலவங்களுக்கு நடக்கு அப்படிங்கிறாங்க, சிலவங்களுக்கு நடக்கலை அப்படிங்கிறாங்க. நிறைய ப்ரோ வந்திருந்தாங்க, லைவை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாருங்க அது பேட் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது?
சொல்லுங்கள். One two three one two three hi. One two three hi. மோகன் என்ன சொல்கிறீங்க ப்ரோ? லியான் லயன், லயன்னா என்ன அர்த்தம் ப்ரோ? மோகன் ப்ரோ நீ அனுப்புறது எல்லாமே இங்கிலீஷில் வருது. லயன்னா என்ன மீனிங்? என்ன ராசி மோகன் ப்ரோ? நீ தமிழில் டைப் பண்ணு. ம் சொல்லுங்கள். ஒன் டூ த்ரீ பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, பறக்கிற மாதிரியே சிம்பிள் அனுப்புகிறீங்க. சொல்லுங்கள். One two three. நம்ம லைவ்ல வந்து இன்னைக்கு ராஜசேகர் வந்து சூப்பர் சாட் இருபது ரூபா பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுங்க, ஓகேவா? லியோ, லியோன்னா என்னங்க? லியோன்னு சொல்லிட்டு ஒரு ராசி இருக்குதா? நீங்கள் தான் புதுசாக சொல்கிறீங்க மோகன். Soundarya M your frequently keep doing hard work never fails. சொல்லுங்கள் சவுந்தர், என்ன சொல்கிறீங்க? ஹாய் சொல்லுங்கள். ஒன் டூ த்ரீ நல்லா இருக்கீங்களா கேட்குறீங்களா? ஆ நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? One two three சொல்லுங்கள். பத்மநாபன் லியோ. ஓ, லியோவுக்கு மீனிங் கேட்குறீங்களா? லியோவுக்கு மீனிங் வந்து நம்ம தளபதி அண்ணன் படித்த படங்க. சாரி, தளபதி அண்ணன் நடித்த படம். ஆமாம், அதான் ஹெட்லைன். லியோ ப்ரோ. அதான் லியோன்னா என்ன ப்ரோ? சொல்லுங்கள் ஸ்னேகா ஹாய். யாருக்காட்டு ராசிக்குரிய பலன் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? சொல்லுங்கள், நான் உங்கள் ராசிக்குரிய பலன் பார்த்து சொல்கிறேன். இன்னைக்குரிய ராசிக்குரிய பலன் சொல்லுங்கள். பூங்கொடி ஹாய். சந்தியா மூ ஹாய். சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன் இன்னைக்கு? சப்பாத்தி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மோகன், லியோக்கெலாம் அர்த்தம் தெரியாது ப்ரோ. லியோன்னா என்ன மீனிங் ப்ரோ? ஒன்றும் புரியலையே. லியோக்கு என்ன அர்த்தம்? ஆனந்தன் சொல்லுங்க. Anandan, tell me about the wedding areas. அப்படியா? ஓ அப்படியாங்க சந்தியாமு. ஓ பூங்கொடி, இனிமே தான் நீங்கள் சாப்பிடணுமா? ஓகே பூங்கொடி, என்ன டின்னர் நைட்? என்ன டின்னர் சொல்லுங்கள். ஒன் டூ செவன் என்ன சொல்கிறீங்க? ஒன் டூ செவன் ஒன்றும் புரியலையே. லைவ்ல யாருக்காட்டு உங்கள் ராசிக்குரிய பலன் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கா? உங்களுடைய ராசி சொல்லுங்கள், அதோட பலன் பார்த்து சொல்கிறேன். என்னைக்குரிய பலன் சொல்லுங்கள். ராஜேஸ்வரி ஹாய். ராமு ஹாய். தலா சொல்லு தலா. ராஜேஸ்வரி லைக் பண்ணிட்டீங்களா? Thanks. சாப்பிட்டேங்க, சப்பாத்தி சாப்பிட்டேன். ராமு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ராஜேஸ்வரி சாப்பிட்லியா? சாப்பிட்லின்னா மாலா மாலா வையக்கம். சொல்லுங்க ஆனந்தன் ப்ரோ. நீ தான் ப்ரோ சூப்பர் சாட் பண்ணணும் ஆனந்தன். நானா ப்ரோ சூப்பர் சாட் பண்ணணும்? ஐயோ நல்ல. ஓ அப்படியாங்க சந்தியாமு, thanks. சந்தியாமு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பிரதர் கியூ, பிரதர் கியூனா ஒன்றும் புரியல சந்தியாமு. லைவ்ல யாருக்காட்டு ராசிக்குரிய பலன் பார்க்கணும் ஆசையா இருக்கா? இன்னைக்கு ராசிக்குரிய பலன், உங்களுடைய ராசி சொல்லுங்க, நான் அதுக்குரிய பலன் பார்த்து சொல்றேன். சொல்லுங்க ராஜேஸ்வரி. Okay Rajeswari, okay. Sandhya Ammu she சீனா என்ன பண்ணீங்க? அவள். ஐயையோ ஆனந்தன் ப்ரோ, என்ன bro? Can you tell me the? அதெல்லாம் தெரியாதுங்க ராஜேஸ்வரி எனக்கு. சந்தியா அம்மு எதுக்கு கோவப்படுறீங்க? ஏன் என்னாச்சு? எதுக்கு கோவப்படுறீங்க? சொல்லுங்க லட்சிகா குட்டி hi. Okay Rajeswari, okay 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 okay. ம் ஓ சந்தியா அம்மோ, எப்போ கல்யாண சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? கல்யாண சாப்பாடு ஏங்க இவ்வளோ அவசரப்படுறீங்க? பண்ணிக்கலாம். எப்போ போடுவீங்க கேட்குறீங்களா? போடணும் போடணும், போடும்போது சொல்கிறேங்க. ஓகே வாங்க சந்தியா அம்மு, கல்யாண சாப்பாடு போடும்போது சொல்கிறேங்க. ம் கல்யாண சாப்பாடு போடும்போது சொல்கிறேங்க. ஆமாம் சொல்லுங்கள் Rajeswari. Okay bye, I come back later. ஓ அப்படியாங்க Rajeswari. Okay Rajeswari, okay okay. போடணுங்க கண்டிப்பாக கல்யாண சாப்பாடு போடலாம் சந்தியாமு, கண்டிப்பாக போடலாம். கல்யாண சாப்பாடு கண்டிப்பாக போடலாம். ஹாய்ங்க, லைவில் பத்து பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பத்து நண்பர்களுக்கும் குட் ஈவினிங். அப்புறம் யாருக்கெல்லாம் ராசிக்குரிய பலன் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, உங்களுடைய ராசி சொல்லுங்கள், அதுக்குரிய பலன் இன்னைக்குள்ள பலன் பார்த்து சொல்கிறேன். ஆமாம், யாருக்கெல்லாம் ராசி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்க, உங்களுடைய ராசி சொல்லுங்கள், அதுக்குரிய பலன் பார்த்து சொல்கிறேன் இன்னைக்கு. Until what is the which சொல்லுங்கள் ராஜேஸ்வரி, என்ன சொல்கிறீங்க? Until what time will the live, என்ன டைமில் போடுவீங்க கேட்குறீங்களா? எட்டு மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆமாம் சொல்லுங்கள். எயிட் ஃபைவ் ஒரு ஐடி வந்திருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கிறீங்க. சங்கத்தி எயிட் ஃபைவ் ஒரு ஐடி வந்திருக்கீங்க, என்ன கேட்டிருக்கிறீங்க? சகத்திரஸ், சகத்திரக்ஸ்னால் ஒன்றும் புரியலையே. அப்புறம் குட்டி குட்டின்னு ஒரு ஐடி வந்துருக்கிறீங்க. தரூர்ஸ் அப்படின்னா நியாஸ், நியாஸ் ஒரு நண்பருக்கு வந்து இன்னைக்கு வந்து பர்த்டே, எல்லாரும் விஷ் பண்ணுங்க ஓகேவா? Happy birthday Niyas, happy birthday Niyas. ஒரு நண்பருக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே, எல்லாரும் நியாஸ் ஒரு நண்பருக்கு வந்து விஷ் பண்ணுங்க ஓகேவா?
டுமாரோ. அட ப்ரோ, நாளைக்கா ப்ரோ? ஐயோ, நான் இன்னைக்குன்னு சொல்லிட்டேன். சாரி ப்ரோ, சாரி ப்ரோ, நான் இன்னைக்குன்னு சொல்லிட்டேன் ப்ரோ. நாளைக்கா ப்ரோ உனக்கு? Okay bro, okay bro. என்ன ராஜேஸ்வரி அப்படி பார்க்குறீங்க? இப்போ மறுபடியும் போயிட்டு தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாரும் கமெண்ட் பண்ணிருக்கிறாங்க, ஒன்றுமே புரியல. ஓ அப்படியாங்க ராஜேஸ்வரி, தேங்க்ஸுங்க. சரிங்க, லைவ் ஆஃப் பண்ணிட்டு அடுத்த லைவ் போடுறேங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாமே இங்கிலீஷில் விடுதுங்க. நான் செட்டிங்ஸை மாற்றிட்டு தான் வந்து எப்படி இங்கிலீஷில் வரும்னு நினச்சி பார்க்கல. அப்படி வெயிட் பண்ணுங்கள், செட்டிங்ஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்.